நிலம் வச்சிருக்கிற பலர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நிலத்தின் முக்கிய டாக்குமெண்டான பட்டால வந்து பலருடைய பேர் இருக்கு, ஒருத்தருக்கு எவ்வளோ ஏக்கரா எவ்வளோ நிலம் இருக்கு அப்படிங்கிறது தனியா தெரியல அப்படின்னு நினைக்கிறது தான். அதுக்கு நீங்க தனி பட்டா எடுத்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு தனி பட்டா எடுத்துட்டா நம்மளுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு தனி பட்டாலேயே வந்திருக்கு. அந்த தனி பட்டாவை எப்படி எடுக்கலாம், என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு தனி பட்டா எடுக்கிறதுக்கு, என்னென்ன ஆவணங்கள் நம்மளுக்கு தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணலாமா, நாம் ஒருவேளை அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் யார் யார் ப்ராசஸ் பண்ணுவா, அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும், இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு நம்ம எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஒருவேளை ரிஜெக்ட் ஆனால் நாம் என்ன செய்யணும், கூட்டு பட்டாலேருந்து தனி பட்டா மாத்துறதுக்கு நம்மளுக்கு நிறைய கேள்விகள் இது மாதிரி இருக்குது. அதை டீட்டெயில்டாக ஒரு காணொலியாக உருவாக்கி உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாம் சொல்கிற தகவல் சின்ன சின்ன தகவல் நிறைய உள்ள சொல்லியிருக்கோம். ஒருவேளை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவலை வந்து நீங்கள் விட்டுட்டு பார்த்துருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து தேவையானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. So கூட்டு பட்டான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நிலத்துக்கு வந்து உரிமையாளர் நிறைய பேர் இருந்ததா அதுக்கு பேர் ஜாயின் பட்டா இல்லைன்னா கூட்டு பட்டான்னு சொல்லுவாங்க. இப்போ பார்ட்டிஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நில ஒரு தடப்பாதை வந்து எல்லாத்துக்கும் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே கூட்டுப்பட்டாவாக எழுதியிருப்பாங்க. எல்லா நிலப்பரப்பும் கூட்டுப்பட்டாவாக இருக்குது. ஈவன் தோ நம்ம வந்து ஒரு 5 ஏக்கரா இருக்குது அப்படின்னா அந்த 5 ஏக்கரா நம்மளுக்கு ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னு ஒரு தனி பத்திரமே இருந்தாலும் அந்த தடப்பாதத்தை வந்து எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறதுனால கூட்டுப்பட்டாவாக எல்லா பட்டாவும் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளுக்கு தனி பட்டா ஆக்கணும் அப்படின்னா என்னென்ன நிபந்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டுப்பட்டாவில் இருக்கிறவங்க எல்லாருமே சம்மதிக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த சம்மதம் தேவை. நீங்கள் தனி பட்டா அப்படின்னா இந்த சொத்து உரிமைக்கான ஆவணங்களை மட்டும் இருக்கணும். ஈவன் சேல் டீடோ பார்ட்டிஷன் டீடோ இல்லை வந்து வாரிசு மூலம் வந்திருக்கலாம், அப்போ வாரிசு சர்டிஃபிகேட்டோ இதெல்லாமே வச்சிருக்கணும். ஆவணம் ரொம்ப முக்கியம். அந்த சொத்துக்கு நான் தான் வந்து ஓனர் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வேணும். செகண்ட் வந்து இந்த கூட்டுப்பட்டால் இருக்கிற யாருமே வந்து அப்ஜெக்ஷன் சொல்கிறாம இருக்கிறதுக்கான ஒரு ஆவணம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கேட்டால் அது வந்து ஆப்ஷனல். ப்ளஸ் வந்து நீட்டான மேப், சர்வே மேப் இருக்கணும். அந்த கூட்டுப்பட்டால எக்ஸாம்பிளாக ஒரு 5 ஏக்கரா இருக்குது அப்படின்னா அந்த 5 ஏக்கரால நம்மளுக்கு 1 ஏக்கரா எந்த நேர் கரெக்டாக வருது அப்படிங்கிறதுக்கான மேப் வந்து நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா சர்வேயர் வந்து மறுபடியும் அளந்துட்டு அதற்கான தனிப்பட்டா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நிபந்தனை.
தனி பட்டாக்கு நாம் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மகிட்ட என்னென்ன ஆவணங்கள் கையில் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி நாம் இந்த நிலத்துக்கு உரிமையாளர் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் ஃபஸ்ட்டு வேணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட சேல் டீடோ, கிஃப்ட் டீடோ, இல்லை பார்ட்டிஷன் டீடோ, இல்லை வந்து நம்ம வாரிசு அப்படிங்கிறக்க ப்ரூவ் பண்ணுறதுக்கான இதுக்கு முன்னாடி வாரிசாக இருந்தவரோட டெத் சர்டிஃபிகேட்டுமே, நாம தான் வாரிசு அப்படிங்கிற ப்ரூஃப் பண்ணுற வாரிசு சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே தேவைப்படும். அது போக என்ன ஒன்று அப்படின்னா FMB, current FMB field measurement copy புக்குன்னு சொல்லுவாங்க. அந்த எஃப்எம்பியில் நம்ம இந்த மேப் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இப்போ இருக்கிற இந்த கூட்டுப்பட்டா ப்ளஸ் வந்து அடங்கல், ஏ ரெஜிஸ்டர் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அடங்கல். அது போக நம்மளுடைய அடையாள அட்டை, ஆதார் அட்டையோ இல்லை வாக்காளர் அட்டையோ இல்லை ரேஷன் அட்டையோ இதில் ஏதோ ஒன்று வச்சுருந்தோம் அப்படின்னா நாம் அப்ளை பண்ணுறதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக சப்மிட் பண்ணணுமா, ஹார்ட் காப்பியாக சப்மிட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிபெண்ட்ஸ் அப்பான் நீங்கள் என்ன முறையில் விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தனி பட்டா வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம், ஆவணத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன முறையில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கலாம், இல்லை வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆஃப்லைன் இந்த சென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேராக தாசில்தார்கிட்ட போயிடணும். ஸோ தாசில்தார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பட்டா பிரிப்பு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை எழுதி நம்ம என்னென்ன ஆவணங்களை வச்சு ரெடியாக வச்சுருக்கிறோமோ அந்த ஆவணத்தை எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டு வரலாம். இது வந்து ஆஃப்லைன் விண்ணப்பம். ஸோ அதை பார்த்துட்டு அவர் தாசில்தார் வந்து முறைப்படி தகுந்த ஆய்வாளர், அதாவது சர்வேயர்னு சொல்கிற நில ஆய்வாளருக்கு அதை அனுப்பி நிலத்தை அளந்து ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். இது போக இது வந்து ஆஃப்லைன் ப்ராசஸ். பட்டா மாறுதல் வந்து இப்போ வந்து ஆன்லைனில் ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கான டெடிகேட்டட் வெப்சைட் தமிழ் நிலம் அப்படிங்கிற டெடிகேட்டட் வெப்சைட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஆன்லைனில் பட்டா மாறுதல், கூட்டு பட்டாலேருந்து தனி பட்டா பண்ணுறோம் அப்படின்னா தமிழ் நிலத்தில் போயிட்டு வித் சப்டிவிஷன் அப்படிங்கிற செக்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ஆன்லைன்லேருந்து ஈஸியாக அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடலாம். ஆன்லைனில் சப்டிவிஷனோட கூட்டுப்பட்டாலேருந்து தனி பட்டா மாற்றுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு வீடியோ வந்து தனியாக நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கான லிங்க்கையும் வந்து நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை ஃபஸ்ட் கமெண்ட்லேயோ நம்ம கொடுக்குறோம், அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம அப்ளிகேஷனை அப்ளை பண்ணியாச்சு. இதர் வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷனோ இல்லை ஆன்லைன் அப்ளிகேஷனோ அப்ளிகேஷன் பண்ணியாச்சு. ஸோ இந்த அப்ளிகேஷனை யார் யார் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விஏ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்கிறவர் தான் வந்து முன்கள ஆய்வை வந்து செய்வார். ஸோ அடுத்தது வந்து சர்வேயர் வந்து நிலத்தை வந்து அளந்து FMB sketch போட்டு கொடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அவர் சர்வேயர் கொடுத்த நிலத்தின் அளவு வந்து ஒப்புதல் கொடுப்பார். வந்து பார்வையிட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுக்கறது வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், ஆர்ஐன்னு சொல்கிற ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கொடுப்பார். அதுக்கப்புறம் இறுதியாக சரிபார்த்தல் வந்து யார் பார்ப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தார் தான் பார்ப்பார். ஸோ அவர் தான் இறுதியாக வந்து எல்லாமே கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கா, தேவைப்பட்டால் ஃபீல்டு விசிட்டும் போய் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வருவார். ஸோ இதோட கரெக்டாக ப்ராசஸ் முடிஞ்சிருது. ஒருவேளை ப்ராசஸில் வந்து கொஞ்சம் டிடிஎஸ் இருந்துச்சு, இல்லை ப்ராசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா இது வந்து ஆர்டிஓக்கு போகும். ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறோம், ஆர்டிஓக்கு போகும். அது வந்து மேல்முறையீட்டு ஏதாச்சும் இருந்தால் அவர்கிட்ட போய் அவர் பரிசீலனை பண்ணி அந்த மேல்முறையீடை வந்து அக்செப்ட் பண்ணலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணி அப்ளிகேஷன் வந்து கொடுத்துடலாம். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பட்டாவா தனி பட்டாவா பண்ணலாம் அப்படிங்கிற டெசிஷன் அவர் தான் எடுப்பார். ஸோ அது போக அவருக்கு மேலே வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருப்பார். ஸோ அவரும் வந்து ஏதாச்சும் புகார் இருந்துச்சு அப்படின்னா இறுதி தீர்ப்பு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முடிஞ்ச வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஓலேயே முடிஞ்சிடு. சில பிரச்சனைகள் கலெக்டர் வரலும் போய் அதுக்கான தீர்ப்பையும் பெற்றிருக்காங்க. கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டாக்கு நான் அப்ளை பண்ணியாச்சு. கிடைக்கிறதுக்கான காலக்கேடு எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து 90 நாட்கள் எடுத்துக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து விஏஓ பார்வையிட்டு சர்வேயர் அளந்து, சர்வேயர் அளந்ததை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது வந்து ஆர்ஐ, ஆர்ஐக்கு அப்புறம் தாசில்தார். இந்த ஹோல் ப்ராசஸே பார்த்தீங்க அப்படின்னா 90 டேஸ் எடுத்துக்குது. ஆனால் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடுச்சு அப்படின்னா மினிமம் 30 டேஸ்லேயே ஆகுது, 15 டேஸ்லேயும் ஆகுது, 10 டேஸ்லேயும் ஆகுது. டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த சர்வேயருக்கும் விஏஓ, ஆர்ஐ, தாசில்தாருக்கு ஒர்க் லோடு எப்படி இருக்குது, உங்களுடைய நில ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராசஸ் சீக்கிரம் முடிஞ்சு உங்களுக்கு தனி பட்டா வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்ஸு இல்லை சின்ன சின்ன கிளாரிஃபிகேஷன் எல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. சில டைம் வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா அவங்களே ரீசன் சொல்லிடுவாங்க. இப்போ தாசில்தாரோ இல்லை விஏஓ இல்லை ஆர்ஐயோ ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான ரீசனை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ரீசன் வந்து நம்மளுக்கு வந்து ஓகே அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா விட்டுறலாம், அதுக்கு என்ன ரெமடியோ அதை பார்க்கலாம். ஒருவேளை அவங்க சொல்கிற ரீசன் வந்து நம்மளுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு போகலாம். ஸோ மேல்முறையீடு யார்கிட்ட போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ, ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறவரை ஆர்டிஓட்டு போகலாம். ஆர்டிஓக்கு அப்புறம் கலெக்டருக்கு போகும், மாவட்ட ஆட்சியாளருக்கு போகும். இந்த ஆர்டிஓ கலெக்டர் வந்து நல்ல முடிவு எடுக்கலை அப்படின்னு நீங்கள் கருதுனீங்க அப்படின்னா நீங்கள் you can go for civil court. Civil கோர்ட்டில் போய் நீங்கள் அதுக்கான ரெமடி ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து RTI right to information act மூலம் தகவலை பெற்று அதற்கான தகவலை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்டிஓ, கலெக்டர், ஈவன் கோர்ட்டுக்கே இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணி அதுக்கான தீர்வை பண்ணலாம். ஸோ ஒரு ஆர்டிஐ மனு எப்படி எழுதுறது அப்படிங்கிறத வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதுலேயும் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க.
சில டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டா ஆகும்போது இந்த கூட்டுப்பட்டால இருக்கிற எல்லா உரிமையாளருமே வந்து ஒப்புதல் அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் நீதிமன்றத்து மூலம் தான் நாடி தனிப்பட்டா பெறறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ் வரும்போது you go for civil court. So அதுக்கு உங்களுக்கு என்னாச்சும் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நம்ம என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கான தீர்வை வந்து நம்ம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி நில உரிமை சிக்கல் இருந்தாலும் அதற்கு ஃபஸ்ட்டு தீர்வு காணணும். நீங்கள் வந்து உங்கள் அப்பாட்டிருந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கணும். வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, அந்த வாரிசுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தீர்த்துட்டு அதுக்கான தீர்வு காணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி நிறையா பக்கம் என்ன அப்படின்னா இந்த சர்வேயர் நில அளவு மேற்கொள்ளும் போது சில பிரச்சனை வரும். எனக்கு இந்த ஸ்கொயர் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் தான் அளந்தா வருது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பக்கத்து நிலத்தில் இது எங்களுக்கு சார்ந்தது, அது எங்களுக்கு சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் வரும். ஸோ அப்போ சர்வேயர் ரெக்வஸ்ட் பண்ணி மறுபடியும் FMB போட்டு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஆவணத்தையெல்லாம் சப்மிட் பண்ணியும் you can go for application process. So அப்போ வந்து நிலத்தின் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் தாமதமாயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு பார்க்குறக்கு RTI மூலம் தகவல் கோரி அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுறதுக்கு நீங்கள் முன் வரலாம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் கூட்டுப்பட்டாலிருந்து தனிப்பட்டா இருக்குது என்னென்ன சீக்கிரமான வழிமுறைகள் இதுதான். கொஞ்சம் ப்ராசஸ் சீரியஸாக இருந்தாலும் அந்த ப்ராசஸை கரெக்டாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா 1 to 3 மாதத்தில் வந்து நம்ம தனி பட்டா பெற்றுக்கலாம். ஸோ தனி பட்டா தான் வந்து நம்மளுக்கு இந்த நிலத்துக்கு நாம மட்டும்தான் உரிமையாளர், இந்த நிலத்தின் பரப்பளவு இவ்வளோதான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறத டாக்குமெண்ட் வந்து தனிப்பட்டா. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தனிப்பட்டாலேருந்து கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டாவை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத முழு தகவலை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த தகவலில் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்வியை கேளுங்க. எங்களால் முடிஞ்ச வரல பதிலை கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ புது புது வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு காணொலியில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. நன்றி, வணக்கம்.